ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்களோட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கும் வந்து ஒரு பெரிய சமையல் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 35 பேருக்கு வடை பாயசத்தோட செம்மையாக தடாலடியாக சாப்பாடு சமைச்சு தான் கொடுக்க போகிறோம். இந்த சாப்பாடை யார் கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நினைவு நாளையொட்டி தான் கொடுக்க சொல்லியிருக்கணும். லண்டன்ல இருந்து அவரோட அப்பாவோட நினைவு நாளையொட்டி கொடுக்க சொல்லியிருக்கிறோம். அவற்றை பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலசூரியகுமார் கணபதி பிள்ளை. அவருடைய நினைவு நாளையொட்டி தான் இந்த சாப்பாடு கொடுக்க போகிறோம். யார் யார் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவற்றை வைஃப், அதே நேரம் 2 மகன்கள், மகள், அதே நேரம் மருமகன், மருமகள், பேர பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து தான் கொடுக்கணும். இவையெல்லாம் லண்டன் ஜெர்மனியிலிருந்து சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து தான் கொடுக்கணும் நண்பர்களே. இந்த சாப்பாட்டை கொடுத்த அந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதே நேரம் அந்த ஐயாட ஆத்மா சாந்தி அடையணுமென்று நீங்கள் எல்லாருமே ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் தடாலடியாக கடை கடன்னு சாப்பாடெல்லாம் செய்யலாம், சரியா? நல்லா கடலை கத்தரிக்காய் குழம்பெல்லாம் போட்டு செமையாக சாப்பாடு செஞ்சு எல்லாருக்குமே கொண்டு திருப்தியாக கொடுப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால், அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், சரியா? அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாப்பாட்டை கொடுத்து அந்த தம்பிக்கு அந்த லண்டன்லேயும் ஜெர்மன்லேயும் இருக்கிற அவங்க எல்லாருக்குமே சேர்ந்து அவங்களோட குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கொள்கிறேன். நீங்கள் எல்லாருமே ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க. பாலசூரியகுமார் கணபதி பிள்ளை அந்த ஐயாட ஆத்மா சாந்தி அடையணுமென்ட்டு நீங்கள் எல்லாருமே ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வாங்க கடகடன்னு சமையலை ஆரம்பிக்கலாமா? அடுப்பு போட்டாச்சு, இப்போ உளிய வைப்போம். இப்போ உள்ள வச்சாச்சு, கொதிக்கட்டுக்கும். அதுக்குள்ளே நாங்கள் உள்ளுக்கு மற்ற வேலையை பார்க்கலாம். இதில் சட்டியை வைப்போம் குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற சட்டியை வைப்போம். இதில் பூசணிக்காய்க்கு தாளிக்க போகிறேன். இங்கெல்லாம் பருப்பு எடுத்துருக்கேன். மற்ற அடுப்பில் பருப்பு அவிய வைப்போம். முதல்ல இந்த சட்டி அடுப்பை போடுவோம், சட்டி சூடாட்டும். அந்த அடுப்பில் பருப்பு அவிய வைக்க போகிறேன். இதில் பருப்பு கழுவி எடுத்துருக்கிறேன். தண்ணி சேர்ப்போம். இதோட மஞ்சள் தூள், உப்பு சேர்க்குறேன். இப்போ இப்படி இருக்கா கலந்து விட்டுட்டு பருப்பு அவிய வைப்போம்.
இப்போ இதில் பருப்பு அவியட்டும். இங்கே சட்டி சூடாயிட்டு எண்ணெய் சேர்க்குறேன் தாளிக்கிறதுக்கு. இது வந்து குழம்புக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பூசணிக்காய்க்கும் எடுத்துட்டு இதில் பருப்புக்கும் எடுப்பேன் தாளிச்சிட்டு. சூடாட்டும். எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்க்குறேன். இதோட பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், உள்ளி. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இங்கால எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்ப்போம், பெருஞ்சீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, செத்தல் மிளகாய், வெங்காயம். இப்போ இதுவும் வதங்கட்டுக்கும் வெங்காயம் எல்லாம். இப்போ பாருங்க, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு இனி இதில் தக்காளி பழம் சேர்ப்போம். தக்காளி பழம் வதங்கட்டும். இப்போ தக்காளி பழம் வதங்கிட்டு பாருங்க. இனி இதில் கத்திரிக்காயை பொரிச்சு வச்சிருக்கிறேன், அதை சேர்ப்போம். இதோட அவிச்சு வச்சிருக்கிற கடலையும் சேர்ப்போம். இனி இங்கால தேங்காய் பால் புழிஞ்சு வச்சுக்கேன் பாருங்க. இதில் முதலாம் பால், இங்கே ரெண்டாம் பால், இப்படி கலந்து விட்டு போட்டு விடுவோம். இதோட முதலாம் பால், முதல் விட்டது ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும். இது முதலாம் பால். இதோட வந்து குழம்பு தூள் சேர்க்க போகிறேன். இது வந்து SOBAS HOUSE கறி பவுடர், நீங்களும் ஆர்டர் போடலாமா? இங்கெல்லாம் புளியை ஊற வச்சு நான் நல்லா பிணைஞ்செடுப்போம். புளியை சேர்ப்போம். உப்பு சேர்ப்போம். இப்போ கலந்து விடுவோம். இங்கால கலந்து விட்டாச்சு. குழம்பு கொதிக்கட்டுக்கும். இங்கே பாருங்க, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு இதில் கொஞ்சம் பருப்பு கெடுப்போம். எடுத்துட்டு இதில் வந்து பூசணிக்காயை சேர்ப்போம். இப்போ இதில் உப்பு சேர்ப்போம்.
சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் எடுத்துருக்கிறேன், சேர்ப்போம். சேர்த்துட்டு மூடி விடுவோம், அவியட்டுக்கும். இது மூடி காணாது, பெரிய மூடி அடுப்போம். நல்லா பருப்பு அவிஞ்சிட்டு இதில் வந்து மிளகு, சீரகம், உள்ளி இதை அரைச்சி வச்சுருக்கிறேன் நறுவல் நறுவலாக, அதை சேர்ப்போம். இதோட நான் தாளித்து வச்சுருக்கிறதையும் சேர்ப்போம். தேங்காய் பால் முதலாம் பால் கொஞ்சம், ரெண்டாம் பால் கொஞ்சம் கலந்து விடுவோம். ஒரு கொதி கொதிச்சோன்னே இறக்க வேண்டியான். இங்கே பாயாசத்துக்கு பால் சேர்ப்போம். பசுப்பால் எடுத்துருக்கிறேன், 3 பேக்கெட் இதில் பாருங்க. இதோட தேங்காய் பால் ரெண்டாம் பால், மூன்றாம் பால், முதலாம் பால், ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காயை இடித்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். இங்கே பாருங்க, பருப்பு கொதிச்சிட்டு பருப்பை இறக்கி போட்டு அதில் வந்து பாயாசத்தை வைப்போம். இப்போ பாயாசத்துக்கு வைப்போம். இது கொதிக்கட்டுக்கும். இதில் கரட் சம்பலுக்கு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. கரட்டை துருவி எடுத்துருக்கிறேன். வெங்காயம், தக்காளி பழம், பச்சை மிளகாய், கொஞ்சமாக மிளகுதூள், இதோட உப்பு, இதோட வந்து தேசிக்காய், இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். பாருங்க, உள்ள கொதிச்சுட்டு அரிசியை கழுவி எடுப்போம். அரிசியை போடுவோம். உப்பு சேர்க்குறேன். கலந்து விடுவோம். இப்போ கலந்து விட்டாச்சு. காற்று பார்த்தீங்களா நண்பர்களே, நல்ல காற்று. இப்போ சோறு அவியட்டும். இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டு இறக்குவோம். பாருங்க, நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டு நல்லா கிண்ணத்துக்கு மாற்றுவோம்.
இங்கே பால் கொதிச்சுட்டு சவ்வரிசியை சேர்ப்போம். கொஞ்சம் சவ்வரிசி அவியட்டுங்க. இங்கால வடைக்கு உளுந்து ஊற வச்சிருக்கேன். ஒரு மணித்தியாலம் ஊற வச்சு அரைச்சி எடுத்துருக்கிறேன். இதில் வந்து சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், செத்தல் மிளகாய் எல்லாம் குட்டி குட்டியாக வெட்டி எடுத்துருக்கிறேன். இதை சேர்ப்போம். இதோட பெருஞ்சீரகம், கொஞ்சமாக தேங்காய்ப்பு, உப்பு சேர்க்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். பாயாசத்துக்கு சீனியை சேர்ப்போம். சேர்த்துட்டு இப்படியே கலந்து விடுவோம். இனி இதுக்கு கஜுவும் ப்ளம்ஸும் எடுத்து வச்சுக்கேன், தாளித்து போடணும். இங்கே பாருங்கள், எண்ணெய் சூடாயிட்டு வடையை போட போகிறேன். கையை நனைச்சி போட்டு இந்த மாதிரி போட வேண்டியா. பாயாசத்தை இறக்குவோம். இங்கே பாருங்க, பாயாசம் இப்போ ரெடி ஆகிட்டு இப்படியே இருந்தால் தான் சரி, இல்லாட்டிக்கு அப்படியே இறுகிடும். இறக்கி போட்டு கஜுவையும் ப்ளம்ஸையும் நெய்யில் வறுத்து போடுவோம். இப்போ இதில் இது இருக்கட்டுக்கு இங்கே வச்சுட்டு கொஞ்சமாக நெய் சேர்ப்போம். நெய் சூடாட்டும். நெய் சூடாயிட்டு இதில் கஜுவை சேர்க்குறேன். இதோட ப்ளம்ஸையும் சேர்ப்போம். கொஞ்சம் வறுத்தெடுப்போம். அடுப்பை நிப்பாட்டிட்டு இதை இறக்கி இந்த பாயாசத்தில் சேர்ப்போம். பார்த்தீங்களா, சூப்பராக பாயாசம் ரெடி. வடையை எடுப்போம். இதே மாதிரி மீதம் இருக்கிற வடையும் சுட்டெடுப்போம். வட்டக்காய் அவிஞ்சிட்டுது. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்ப்போம். சேர்த்துட்டு இதோட தேங்காய் புத்திரி வச்சுக்க நான் அதையும் சேர்க்குறேன். இதோட மிளகு தூள் ஒரு கொஞ்சம், உப்பு ஏற்கனவே சேர்த்துருக்கிறேன், ஒரு கொஞ்சம் சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இப்போ சோறு வடிப்போம். அவிஞ்சிட்டு நல்லா அவிஞ்சிட்டு பாருங்கள். நல்லா கணக்கான இந்த ஒரு பதத்தில் எடுத்தால் தான் சோறு இறக்கினோடனே அந்த சூட்டுலேயே கொஞ்சம் அவியும். அப்போ ஒரு கணக்கான பதத்தில் எடுத்துருவணும்.
இப்போ பூசணிக்காய் இறக்க போகிறேன். நல்லா அவிஞ்சு வந்துட்டு இறக்குவோம். காகத்துக்கு வைப்போம் சாப்பாடு எல்லாமே போட்டிருக்கிறேன். குழச்செடுப்போம். சாப்பிடுங்க. சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இது பாருங்க சோறு, இங்கால கடலையும் கத்தரிக்காயும் குழம்பு, பருப்பு பால் கறி, பூசணிக்காய் பிரட்டல், கரட் சம்பல், பாயாசம், வடை. தண்ணி போத்தல் ஜூட் வேண்ட போயிட்டார், அது கொண்டு வருவார். வாழைப்பழம் இப்போ கொண்டு வந்துடுவார். இப்போ சாப்பாட்டை கட்டுவோம். சோறு, பருப்பு, இது குழம்பு, இதோட பார்த்தீங்கன்னா பூசணிக்காய், கரட் சம்பல், கரட் சம்பல், இதோட பார்த்தீங்கன்னா வடை. இந்த மாதிரி எல்லா சாப்பாட்டையும் கட்டி எடுப்போமா. இப்போ சாப்பாடெல்லாம் கட்டியாச்சு, பேக்கில் கட்டி எடுப்போம். இந்த மாதிரி பாயாசம், வாழைப்பழம். சாப்பிடுங்க. சரி, சாப்பிடுங்க. இந்தாங்க ஐயா, சாப்பிடுங்க.
தாரேன், எல்லாருக்கும் தாரேன், நில்லுங்க. வேண்டினாக்கள் வேண்டாதேங்கோ, எல்லாரும் சாப்பிடுவோம். தாரேன் தாரேன், நில்லுங்க, தாரேன்.
எவனா கிண்டல் பண்ணிப்போம்.
இந்தா.
எடுத்துமா. போ. எடுத்துமா. தாய் நல்லா இருக்கும். விருப்பம் சொல்லு.
இல்லாதாக்களை கொடுத்துட்டு வாரேனா.
இந்த சாப்பாடு கொடுக்கல, ஆசை ஆசையாக இருக்கும் பஸ் இந்த சாப்பாடு கண்டு.
சாப்பிடுங்க ஐயா, இந்தாங்க சாப்பிடுங்க.
பிள்ளைங்களை நமக்கு பரவாங்க.
சாப்பிடுங்க.
இந்த இவருக்கு ஒன்று கொடுங்கம்மா.
சாப்பிடுங்க.
இவருக்கு ஒன்று கொடுங்க.
சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. கொழுவு ஏடவா கொழுவா வைக்கிறீங்களா? ஐயா இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிடுங்க.
வேற இன்னொரு ஆள் இருக்காரு.
வாங்க.
சாப்பிட்டீங்களா?
ஓகே, சாப்பிடுங்க ஐயா. ஐயா ஐயா இந்தாங்க சாப்பாடு. தூங்கிட்டீங்களா? சாப்பிடுங்க.
சாப்பாடு எல்லாமே சிறப்பாக கொடுத்துட்டு வந்தாச்சு. இந்த சாப்பாட்டை கொடுத்த லண்டனில் இருக்கிற, அதே நேரம் ஜேர்மனில் இருக்கிற அந்த ரெண்டு சகோதரங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதே நேரம் அந்த ஐயாட அம்மாவுக்கும் ரொம்ப நன்றி, பேர பிள்ளைகளுக்கும் ரொம்ப நன்றி. சிறப்பாக கொடுத்துட்டு வந்தாச்சு. இந்த சாப்பாட்டை நாங்கள் செய்து கொண்டு போய் கொடுக்கேக்க ஒவ்வொருத்தரும் ஓடி வந்து வாங்கி அதை சாப்பிடக்க வார ஆனந்தம் அது சொல்லி முடியாது. ரொம்ப ரொம்ப நன்றி.
மருமகனுக்கும் மருமகளுக்கும் நன்றி.
ஓ, மருமகனுக்கு, மருமகளுக்கு, மகன், ரெண்டு மகனுக்கு, அதே நேரம் மகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு, அம்மாவுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதே நேரம் அந்த ஐயாக்கும் ரொம்ப நன்றி. ஐயாட ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாரும் ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க. வீடியோ பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை, டாடா.